ஒரு முறை வந்து ஹெச்ஐவிக்காக ஒரு சர்வே எடுக்க சொன்னாங்க. ஹெச்ஐவி எய்ட்ஸ்க்காக மீட்டிங் போட்டு ஸ்டேட் லெவல்ல அந்த
துறை சொல்லுங்க. செவிலியர் சங்க கூட்டமைப்பு வெல்லட்டும் வெல்லட்டும். மாநிலம் தழுவிய பெருந்திரள் மாவட்ட தலைநகரில் செவிலியர் கூட்டமைப்பு நடவடிக்கை வெல்லட்டும் வெல்லட்டும். நிரப்பிடுக நிரப்பிடுக. காலியாக இருக்கின்ற 3 ஆண்டுகளாக இருக்கின்ற 3000 காலி பணியிடத்தை எந்தவித நிபந்தனையின்றி போர்க்கால அடிப்படையில் நிரப்பிடுக நிரப்பிடுக. 3.0 வெர்ஷனை தடுத்திடுக தடுத்திடுக. மீண்டும் சாவித்திரி அவர்கள் தொடர்ந்து பேச. போர்க்கால அடிப்படையில் நிரப்பிடுக நிரப்பிடுக. பக்கத்து மையத்தை பார்க்கின்ற செவிலியர் கிராம சுகாதார செவிலியருக்கு பொறுப்பு படி வழங்கிடுக. துணை சுகாதார மையத்திற்கு MLHP பணி நியமனம் தவிர்த்திடுக தவிர்த்திடுக. பிக்மி 3.0 வெர்ஷன் எளிமைப்படுத்தும் வரையிலே ஆய்வு கூட்டம்.
சார் சார் வணக்கம். நான் தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர், பகுதி சுகாதார செவிலியர், சமுதாய சுகாதார செவிலியர் அனைவரின் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர், வேலூர் மாவட்ட தலைவி பா. செண்பகவல்லி பேசுகிறேன் சார். இப்போ எங்களோட கோரிக்கை, இன்னைக்கு முக்கியமான கோரிக்கை என்னன்னு சொல்லி நான் சொன்னேன்னா, கிராம சுகாதார செவிலியர்களின் 3000 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். காலி பணியிடத்தை நிரப்பும் போது வந்து எம்எல்ஹெச்பி வந்து அதை போஸ்டிங் போடக்கூடாது. பிஹெச்னே வந்து போஸ்டிங், ட்ரைனிங் முடிச்சிருக்கிற பிஹெச்னே வந்து போஸ்டிங் போடணும். 3.0 வருஷன் வந்துட்டு எளிமைப்படுத்தும் முறையில் ஆய்வு கூட்டமோ ஜூம் மீட்டிங்கோ எங்களுக்கு வைக்கக்கூடாது. இந்த எஃப்ஆர் அப்டேஷன் பண்ணுறதுக்காக எங்களுக்கு கால அவகாசம் தரணும். அதை ஆன்லைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு போதுமான வசதி இல்லை. எல்லா விஹெச்னுக்கும் வந்து லேப்டாப் வந்து நியூவாக வந்து தரணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார். அதுக்கப்புறம் வந்து பிக்மி டேட்டா என்ட்ரி பண்ணுறதுக்கு டேட்டா ஆப்ரேட்டர் வந்து ஒவ்வொரு பிஹெச்சுக்கும் ஒருத்தர் வந்துட்டு வழங்கணும்னு கேட்டுக்கிறேன் சார். இந்த 5 பாயிண்ட் தான் சார் மெயினாக.
பேர் மேடம்?
பா. செண்பகவல்லி.